This video sponsored by S B O Private Limited. Wait wait skip பண்ணாதீங்க. நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே மணி earn பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இதுதான் உங்களுக்கான பெஸ்ட்டு பிளாட்ஃபார்ம். ஜஸ்ட் உங்களுக்கு வந்து சோஷியல் மீடியா நாலேஜ் இருந்தாலே போதும். Facebook, Instagramல போஸ்ட் போட தெரிஞ்சாலே போதும். கண்டென்ட் ஷேரிங், கண்டென்ட் பப்ளிஷிங் இது மட்டும்தான் work. Daily two hours just spend பண்ணாலே போதும். டெய்லி நீங்கள் த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் earn பண்ணலாம். அது எப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஸோ இந்த ஒர்க்குக்கான மோர் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு WhatsAppல் உங்கள் நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக மோர் டீட்டெயில்ஸ் அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இங்கே சேலம் உயிரியல் பூங்காவில் வண்ண மீன்கள் கண்காட்சி போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் எப்பயுமே எங்கள் வீக்கெண்டில் வந்து சேலமில் இருக்கிறவங்க போகிற முக்கியமான பிளேஸ்னால் ஒன் டே டூராக ஒன் டே ட்ரிப்பாக போகிறதுனா ஒன்று இந்த குரும்பபட்டி, அப்படிலாம் ஏற்காடு. ஸோ இதில் தான் போவோம். ஸோ அங்கே வந்து இந்த வண்ண மீன்கள் கண்காட்சி போட்டிருக்கேன்னு சொல்லி நியூஸில் வந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக போய் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த ட்ரிப்பை போட்டிருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் உண்மையாலுமே எத்தனை வண்ண மீன்கள் இருக்குது, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ அப்போ தான் எப்படி இருக்குன்ட்டு எல்லாம் தெரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிறைய பேருக்கு தெரியாது குரும்பப்பட்டியில் வந்து பெரியவங்களுக்கு எவ்வளோ, சின்னவங்களுக்கு எவ்வளோ டிக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பெரியவங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா டிக்கெட்டு, சின்னவங்களுக்கு வந்து பத்து ரூபா டிக்கெட்டு. ஸோ அஞ்சு வயசுக்கு மேலே இருந்தால் தான் அது பத்து ரூபா டிக்கெட், ஓகேங்களா? ஸோ அந்த பிளேயிங் ஜோன் சொல்லிட்டு இன்னொரு பிளேஸ் இருக்குது. குழந்தைங்க வந்து அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்க விளையாடுறதுக்கான ஸ்பேஸு. அதுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் டிக்கெட் ப்ரொவைட் பண்ணுறாங்க, ஓகேங்களா?
ஸோ ஃபைனலி நம்ம எதுக்காக வந்தோமோ அந்த பிளேஸ்க்கு வந்தாச்சு. ஸோ வண்ண மீன்கள் கண்காட்சின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் ஸ்பேஸில் அது போட்டிருக்காங்க. ஸோ உள்ளார போகிறோம். ஸோ பார்த்தா வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது வேறு. ஸோ நியூஸில் சொல்லியிருந்தாங்க தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்கிற ஃபிஷ்ஷஸ் வந்து அந்த இடத்துல இருக்குது அப்படின்ட்டு. பட் நாங்கள் போகிற டைம் வந்து ஸோ ஒரு நாலஞ்சு மீன் தொட்டி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் அந்த மீன் தொட்டியுமே சூப்பராக இருந்துச்சு சொல்லப்போனால். ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணி போனது வந்து வேறு. பட் அங்கே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. பட் இருந்ததுமே பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த ஒரு ஆம்பியன்ஸே சூப்பராக இருந்துச்சு அங்கே உள்ளார போய உடனேயுமே. ஸோ அது கரெக்டாக அந்த ஃபாக் வர மாதிரி. ஸோ அந்த மீன் தொட்டியெல்லாம் சூப்பராக வந்து க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப க்ளீன் அண்ட் பக்காவாக இருந்துச்சு பார்க்க. ஒரு அதிகபட்சம் ஒரு ஆறு மீன் தொட்டி தான் இருந்துச்சு. பட் நாங்கள் அவங்ககிட்ட கேட்டோம், இவ்வளோ தான் இருக்கான்னு சொல்லி. இல்லை, இப்போ தான் வந்து ஒவ்வொன்றா வந்து ஸ்டாக் வந்துக்கிட்டு இருக்கு, இனி போக போக நிறையா மீன் தொட்டி வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் இப்போ தான் போயிருந்தோம் ரீசனாக. ஒன் வீக் ஆயிடுச்சு இது ஸ்டார்ட் பண்ணி. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்துட்டுருக்கு அப்படின்னாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக போகிறீங்கன்னா நீங்கள் போகும்போது சொல்லுங்கள் எவ்வளோ மீன் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. பட் இருக்கிற மீன் எல்லாமே ரொம்பவே அழகாக இருந்துச்சு பார்க்க. குழந்தைங்களாம் போனாங்கன்னா சூப்பராக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதுதான் அந்த மீன்கள் கண்காட்சிக்குள்ளார இருக்க ஃபிஷ்ஷஸ் இப்போதைக்கு, ஓகேங்களா? இனி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தான் ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.